வரலாற்றின் பக்கங்களை புரட்டி பார்த்தால் அன்றும் இன்றும் என்றும் திமுக இருக்கிறது. கருப்பு சிவப்பு கொடி, அண்ணா ஏற்றிய கொடியை இதுவரையில் எவனாலும் இறக்க முடியவில்லை. இது தேர்தலுக்காக மட்டும் துவக்கப்பட்டதல்லம்மா, நம்முடைய சமூகத்திற்காக, நம்முடைய வாழ்வாதாரத்திற்காக. அப்படியே அந்த உருவம் பெரியாராக, அண்ணாவாக, கலைஞராக, அந்த மூவேந்தர்களின் முத்தான வடிவமாக, முத்தாரமாக, முத்தமிழ் செல்வராக தலைவர் நம்முடைய தளபதி MKStalin. எதையுமே செய்யாத அயோக்கியர்கள் பாரதிய ஜனதா RSS கூட்டம்.
2026ஆம் ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய கழக தலைவர் தளபதி அவர்கள் மீண்டும் முதலமைச்சராக வர வேண்டும். இன்றைக்கு 75 ஆண்டுகள் தொடர்ந்து வெற்றி நடை போடுவதற்கு காரணம் லட்சோப லட்சம் கழக தொண்டர்கள் இந்த இயக்கத்தில் உறுதியோடு இருப்பதன் காரணமாகத்தான். ஒன்றிய அரசு நம்முடைய பட்ஜெட்டை புறக்கணித்து நம்முடைய தமிழ் மக்களை வஞ்சித்ததின் காரணமாக வாழைப்பழம் கொடுப்பதற்கு முன் வந்திருக்கின்றார்கள்.
எடப்பாடி பழனிசாமி அதிமுக ஐயோ ஐயோ ஊர் ஊரா போய் லேகியம் வித்துக்கிட்டு இருக்கார். அந்த எடப்பாடி பழனிசாமியினுடைய போலி முகத்திரையை கிழித்து நாளை ஆட்சி செய்து நாளை ஆட்சியில் அமரப்போவது தளபதி MK Stalin. திமுக 7வது முறையாக ஆட்சி பொறுப்பேற்பது உறுதி.
எங்கேயெல்லாம் பாஜக கால் ஊன்றுகிறதோ அங்கெல்லாம் வந்து உங்களுக்கு மதக்கலவரம் அல்லது அங்கே இருக்கும் ஜாதி பிரச்சனையை மேலும் மோசமாக்கி அதில் குளிர்காய நினைப்பவர்கள் அப்படின்றது தான் வந்து இந்த பாஜக. அந்த பாஜகவுக்கு அடிமையாக போயிருக்கும் இந்த அதிமுக ஆட்சி வந்தால் நமது தமிழ்நாட்டின் வளர்ச்சி அப்படின்றது அப்படியே குறைந்துவிடும்.